வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். அன்னையின் பேராற்றல், பிரபஞ்ச பேராற்றல் முழுமையாக உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் பரவி நிற்கட்டும். இந்த காக்கா வந்து பொறுத்தீங்கன்னா, காகம் ஸ்லாங்காக சொல்லுவோம் காக்காய். இந்த காக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதத்தை வச்சு வைக்கிறீங்க, காலை 9 மணிக்கு ரெகுலரானா கரெக்டாக 9 மணிக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துருக்கும். அதுக்கு எப்படி டைம் தெரியும்? கையில் வாட்சா கட்டியிருக்குது இல்லை. அந்தளவுக்கு உணர்வு உள்ள ஒரு பிராணிங்க அது, ஒரு பறவை அது. உணர்வுள்ள பிராணி இல்லை, பறவை அது. இந்த காக்காய் வந்து சிலந்த போகும்போது தலையில் தட்டிட்டு போயிடும். உடனே அவர் சொல்லுவார், சனீஸ்வர பகவான் என் தலையில் தட்டிட்டார், எனக்கு ஏதோ கெட்ட நேரம், கெட்ட சக்தி, எனக்கு 7.5 சனி நடக்குது, அஷ்டமத்து சனி, கண்டக சனி, சனி தசை நடக்குது, எனக்கு ஏதோ கெடுதல் வரப்போகுது அப்படிங்கிறார். அதெல்லாம் கிடையாது. அப்போ காக்கா தட்டிட்டு போகிறது சரியா? ஒரு சிலர் காக்காயை கொத்தி புண்ணாயிடுது பார்த்தீங்கன்னா. என்ன காரணம்னா, நீங்கள் அதீதமான மன சோர்வில் இருக்கும்போது தான், ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் நீங்கள் ரொம்ப சோர்வாக இருக்கும்போது காக்காய் உங்களை கொத்தும். நீங்கள் காக்காயை பார்த்தீங்கன்னா அது கொத்துற பிராணியை பாருங்கள், பலகீனமான பிராணியை தான் கொத்தும். ரொம்ப வீக்காக இருக்க கோழி, நல்ல ஃபோர்ஸாக இருக்க கோழியெல்லாம் தொடவே தொடாது. சின்ன கோழி குஞ்சு, சின்ன எலி குஞ்சு, அது பாட்டுக்கு நோயோ இல்லைன்னா வந்து யாரை அடித்து போட்டு அரை உயிராக விட்டுருவாங்க, அது தம்பி கொத்தும். அது இதிலே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா செத்து போன பொருட்களை, செத்து போன ஒரு நாயோ ஏதோ ஒரு இது இருக்கும், அதை தான் போய் கொத்திக்கிட்டு இருக்கும். அது ஒரு மாடு செத்து போனால் கூட போய் கொத்திக்கிட்டு இருக்கும். என்ன காரணம்னா, எந்த பொருள் நீச்ச சக்தியோடு இருக்கோ அதைத்தான் காக்காய் கொத்தும். அந்த நீச்சத்தன்மை போகிறதுக்காக தான் நீங்கள் வந்து அதுக்கு உணவிடக்கூடிய பழக்கம் ஆதி காலத்தில் இருந்தது. ரெண்டாவது, சீக்கிரமாக விஷத்தை கிரகிக்கக்கூடிய சக்தி காக்காய்க்கு உண்டுங்க. ஒரு காக்கா டக்குன்னு விஷம் சாப்பிட்டா உடனே இறந்துடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, காக்காய்க்கு சாப்பாடு வைப்பாங்க. அது இறந்து போச்சுன்னா சரி காக்கா சாப்பாட்டில் விஷம் இருக்குன்றவாங்க. இப்போ தான் நேரடியாக வெட்டுறது, குத்துறது, கொல்றதெல்லாம். அப்போல்லாம் என்னென்னா, ஒருத்தருக்கு வந்து அந்த காலத்தில் என்ன நடந்திருக்குன்னா, ஒருத்தரை வந்து எதிரியாக பாவிச்சிட்டாங்கன்னா சாப்பாட்டிலே விஷம் வச்சு கொடுத்துருவாங்க. அது வந்து இது யாரும் தப்பாக புரிஞ்சிக்கூடாது. நிறைய படங்களில் கூட அதை எடுத்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக அந்த படங்களோட சில படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அது காரணம் என்ன, அந்த மாதிரி ஆதிகாலம் தொட்டு இந்த விஷத்தை கொடுக்குற பழக்கம்னால அரண்மனைகளில் வந்து இதை உணவை சாப்பிட்டு பார்க்கறதுக்கே இருப்பாங்களாம் ஒருத்தர். அவங்க சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் ராஜா சாப்பிடுவாராம். அப்போ இப்போ நம்ம எல்லாருமே அந்த மாதிரி ஆள் வச்சுக்கணுமே வீட்டில். காக்காய் கொண்டே சாப்பாடு வச்சிட்டோமா, அது கீழே விழுந்துச்சு அது விஷம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது சாப்பிட்றதை நிறுத்திடலாம். இது அடிப்படை, இதுதான் உண்மை. அடுத்தது காக்காய்க்கு வைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த காக்காயை வந்து நம்ம ஆதி காலத்துலேருந்தே சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக கருதப்பட்டது. எப்படி யானைக்கு வந்து சுழுமுனை சுவாசம் இருக்கோ, காக்காயோட சுவாசம் எப்படி கணக்கிடப்படுதுன்னா, குறைஞ்சபட்சம் 6 மணி நேரத்துக்கு ஒரு சுவாசமாகவும் அடுத்த 6 மணி நேரத்துக்கு ஒரு சுவாசமாகவும் கருதப்படக்கூடிய ஒரு வித்தியாசமான பறவை அது. இதை நீங்கள் யார்கிட்டயோ கேட்டாலோ இல்லைன்னா நல்லா இவங்கக்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னங்கிறது. இது வந்து நான் போய் காக்கா மூச்சு விடுதாலாம் பார்க்கல, இருக்கக்கூடிய நூல்களில் இருந்து தான் எடுத்து சொல்கிறோம். அதுக்காக தான் அதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இதுவாக வச்சாங்க. சனி வந்து ஆயுட்காரகன், அதுக்கு உணவிடக்கூடிய பழக்கத்தை வச்சாங்க.
காக்கா வந்து சாப்பிட்டுச்சுன்னா முன்னோர்கள் சாப்பிட்டு தான் ஒரு அது படத்துலலாம் கூட நிறைய காமெடி பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து இதெல்லாம் வந்து பெருசாக குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் தலையில் வந்து காக்கா தட்டுறதுக்கு வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக மென்டலாக வீக்காக இருக்கும்போது மட்டும் தான் தட்டும். எப்படி செத்த பிராணிகளையும் உயிருக்கு போராடிக்கிற பிராணிகளையும் கொத்துதோ, அப்போ நீங்களே உயிருக்கு போராடிட்டு இருக்க மாதிரி தான் உங்கள் உடல்நிலை இருக்குன்னு அது கொத்திட்டு போகிறது தான் அதுக்கான அடையாளம். ஆனால் எனர்ஜெட்டிக்காக ஃபிசிக்கலாக மென்டலாக இருப்போம். அதற்கான பயிற்சிகளை செய்வோம். அதுக்காக உணவுகளை எடுத்துக்கொள்வோம். மனசை அழகாக மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.